புதுச்சேரி நகரத்தின் வரலாறு வெளிநாட்டு குடியேற்றவாதிகள் வந்த பிறகே எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அரிக்கமேடு, அரியாங்குப்பம், காக்கையந்தோப்பு, வில்லியனூர், பாகூர் போன்ற பகுதிகளின் வரலாறு குடியேற்ற காலத்துக்கு முன்பே நமக்கு கிடைக்கிறது. இவை அனைத்தும் பின்னாளில் பிரெஞ்சு ஆட்சிக்குள் வந்து இன்று நாம் அறியும் புதுச்சேரி ஒன்றிய பிரதேசமாக உருவானது. கிபி முதல் நூற்றாண்டிலேயே பொடுகே அல்லது பொடுகா என்று அழைக்கப்பட்ட ஒரு சந்தை ரோம பேரரசுடன் நேரடியாக வணிகம் செய்த முக்கிய மையமாக இருந்தது. இதுவே நம் மண்ணின் உலகளாவிய தொடர்புகளுக்கான சான்று. 4ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதி காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்ட பல்லவ அரசின் ஆட்சிக்குள் இருந்தது. அதன் பிறகு 10ஆம் நூற்றாண்டிலிருந்து 13ஆம் நூற்றாண்டு வரை சோழர்கள் இப்பகுதியை ஆட்சி செய்தார்கள். சோழர்களுக்கு பிறகு பாண்டியர்கள் வந்தார்கள். 14ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு தென்னிந்தியாவை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. 1638ஆம் ஆண்டு வரை அந்த ஆட்சி நீடித்தது. அதன் பின்னர் பிஜப்பூர் சுல்தானின் ஆட்சி இங்கே வந்தது. 1674ஆம் ஆண்டில் பிரெஞ்சு கிழக்கு இந்திய கம்பெனி புதுச்சேரி தங்களின் தலைமையகமாக அறிவித்தது. 1668 முதல் 1674 வரை தென்னிந்திய கடற்கரையோரங்களில் 5 வர்த்தக மையங்களை அவர்கள் நிறுவினார்கள். புதுச்சேரி நகரம் ஒரு கால்வாய் மூலம் பிரெஞ்சு பகுதி, இந்திய பகுதி என்று இரண்டாக பிரிக்கப்பட்டது. 1742 முதல் 1763 வரை நடந்த ஆங்கிலோ பிரெஞ்சு போர்களில் புதுச்சேரி பலமுறை கைமாறியது. 1761 ஜனவரி 16 அன்று பிரிட்டிஷ் படைகள் புதுச்சேரியை கைப்பற்றின. ஆனால் 1763இல் ஏற்பட்ட பாரிஸ் ஒப்பந்தத்தின் மூலம் அது மீண்டும் பிரெஞ்சரிடம் திருப்பி கொடுக்கப்பட்டது. 1793ஆம் ஆண்டில் பிரெஞ்சு புரட்சி காலப்போக்கில் பிரிட்டிஷ் மீண்டும் புதுச்சேரியை கைப்பற்றினார்கள். 1814ஆம் ஆண்டில் அது மீண்டும் பிரான்சிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் பிரிட்டிஷ் இந்தியா முழுவதையும் கைப்பற்றினாலும் பிரெஞ்சு குடியேற்றங்களை அவர்கள் தொடர அனுமதி வழங்கினர். இதனால் புதுச்சேரி, காரைக்கால், மாகே, யானம், சந்திரநகர் ஆகிய 1954 வரை பிரெஞ்சு இந்தியாவின் பகுதிகளாகவே இருந்தன. 1954 அக்டோபர் 18 அன்று நடைபெற்ற முக்கியமான தேர்தலில் புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளைச் சேர்ந்த 178 உறுப்பினர்களில் 170 பேர் இந்தியாவுடன் இணைவதற்கு ஆதரவாக வாக்களித்தனர். 8 பேர் மட்டுமே எதிர்த்தனர். அதன் பின் 1954 நவம்பர் 1 அன்று பிரெஞ்சு ஆட்சி நடைமுறையில் முடிவுக்கு வந்து புதுச்சேரி இந்திய ஒன்றியத்தின் ஒரு பகுதியாக மாறியது. இதுவே மாற்றம். ஆனால் சட்டபூர்வமான ஒப்பந்தம் இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளுக்கிடையில் 1962 ஆகஸ்ட் 16 அன்று கையெழுத்தானது. இதுவே பண்டைய வரலாறும் உலக வணிக தொடர்புகளும் குடியேற்றம் ஆட்சியும் விடுதலை உணர்வும் கலந்து உருவான நம் புதுச்சேரியின் வரலாறு என்பதை இங்கே அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.